Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call 78268 78268.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸும் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் அதிபர் ட்ரம்பும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸ் மீது ட்ரம்ப் இனவெறி கருத்தை தெரிவித்துள்ளார். சிகாகோவில் நடந்த கருப்பின பத்திரிகையாளர்கள் தேசிய சங்கத்தின் மாநாட்டில் பங்கேற்று பேசிய ட்ரம்ப், கமலா ஹாரிஸ் எப்போதும் இந்திய பாரம்பரியத்தை உடையவர். அவர் இந்திய பாரம்பரியத்தை மட்டுமே ஊக்குவித்து வந்தார். பல ஆண்டுகளுக்கு முன்பு அவர் கருப்பினத்தவராக மாறும் வரை அவர் கருப்பினத்தவர் என்று எனக்கு தெரியாது. கமலா ஹாரிஸ் தற்போது கருப்பினத்தவராக அறியப்பட விரும்புகிறார். இதனால் அவர் இந்தியரா அல்லது கருப்பினத்தவரா என்பது எனக்கு தெரியவில்லை. நான் அனைவரையும் மதிக்கிறேன். ஆனால் அவர் வெளிப்படையாக இல்லை. ஏனென்றால் அவர் எல்லா வழிகளிலும் இந்தியராக இருந்தார். பின்னர் திடீரென்று கருப்பினத்தவராகிவிட்டார். அமெரிக்காவின் கருப்பின மக்களை நேசிப்பதாகவும் கருப்பின மக்களுக்காக பல நன்மைகள் செய்துள்ளதாகவும் ஆபிரகாம் லிங்கனுக்கு பிறகு கருப்பின மக்களுக்கான சிறந்த அதிபர் தான் தான் எனவும் ட்ரம்ப் பெருமிதம் தெரிவித்தார். கமலா ஹாரிஸ் மீதான ட்ரம்பின் இந்த கருத்துக்கு பல்வேறு தரப்பினர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கூறுகையில், ஒருவரை அவர்கள் யார், அவர்கள் எப்படி அடையாளம் காட்டுகிறார்கள் என்பதை சொல்ல யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை. ட்ரம்ப் கருத்து வெறுக்கத்தக்கது மற்றும் அவமதிப்பு என கூறியுள்ளார். 2020ஆம் ஆண்டு அதிபர் தேர்தலுக்கு முன் அமெரிக்காவில் கருப்பினத்தைச் சேர்ந்த ஒருவரை காவலர்கள் கைது செய்தபோது உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதுடன் அந்த தேர்தலில் ட்ரம்பின் தோல்விக்கான காரணங்களில் ஒன்றாகவும் கூறப்படும் நிலையில் தற்போது கருப்பின மற்றும் இந்திய வம்சாவளி குறித்து பேசி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளார்.